குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இது நீங்கள் முதலமைச்சர்கிட்ட தான் சொல்லணும். நீங்கள் வந்து சபாநாயகர்கிட்ட நீங்கள் பில்லு கொண்டு வருவீங்களான்னு கேட்க முடியுமா? நீங்கள் தீர்மானம் முதலமைச்சர் கொண்டு வந்தால் அந்த தீர்மானத்தை டிஸ்கஷன் பண்ணி நிறைவேற்றுறதுக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தில் சட்டமன்றம் தயாராக இருக்குது. ஒரு ஜனநாயக ரீதியாட்டு நடக்கு. நீங்கள் தான் அதை சொல்லணும். நீங்கள் தினம் பார்க்குறீங்க அசம்பிளியில் வந்து, அதை நீங்கள் வெளியே சொன்னால் கேட்க உங்களுக்கு இப்படி தானே நடத்துகிறாங்கன்னு ஒரு எதிர்கேள்வியும் கேட்கலாம். நீங்கள் கேட்பீன்னு நம்புகிறேன்.
சார், ஆளுநர் கடந்த ஆண்டை போலயே ஒரு முரண்பட்ட நிலையில் இருந்தால் தொடர்ந்து பழைய நிலையை தொடரும்.
யார் எந்த நிலையை எடுத்தாலும் சரிதான் தம்பி, சட்டமன்றம் நடக்கும், நல்லது நடக்கும். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் கடந்த ஆண்டுமாய் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு. முதல் பக்கமும் கடைசி பக்கமும் மட்டும் இல்லை, எல்லாம் வாசிப்பாங்கன்னு நம்புகிறோம். நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். நீங்கள் இந்த சட்டமன்றத்தில் யார் மேலேயாவது தவறு இருக்கா? நாங்கள் எதுவும் தவறு பண்ணோமா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 176(1) படி ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு அனுமதி.
ஆனால் சில மாநிலங்களில்.
அந்த உரை நிகழ்த்துவதற்கு மட்டும்தான் அனுமதியே தவிர கருத்து சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. கருத்து சொல்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டமன்றத்தில் கருத்து சொல்றதுக்கு உரிமை உண்டு. வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. இதுதான் இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம். பாராளுமன்றத்தில் பிரதமராக ஆட்சியில் இருக்கின்ற ஒரு அமைச்சரவை கூடி அவர்கள் என்ன உரையை எழுதி கொடுக்கின்றார்களோ அதைத்தான் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் முழுமையாக அந்த உரையை வாசிக்கின்றார்கள். இதுதான் பாராளுமன்ற ஜனநாயகம். அதன்படிதான் சட்டமன்றமும் ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சரவை அந்த சட்டமன்றம் உரையை எழுதி கொடுக்கின்றார்கள். அதுவும் அவருடைய கவனத்துக்கு கூட கொடுத்து தான் அதை திரும்ப வாசிக்க சொல்கிறோம். அதை வாசிக்கிற உரிமை மட்டும்தான் ஆளுநருக்கு உண்டே தவிர தன்னுடைய சொந்த கருத்துக்களையோ சொந்த இஷ்யூகளையோ அங்கே சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. உரிமை இல்லைன்னு நான் சொல்லலை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 176(1) சொல்லியிருக்கு. வாசிக்கிறதுக்கு முழு உரிமை உண்டு. கருத்து சொல்ல உரிமை 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் உண்டு.